வணக்கம் நண்பர்களே, welcome to J M Auto Consulting. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அட்டகாசமான அசோக் லேலேண்ட் டுவெல் வீலருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், த்ரீ ஃபைவ் ஒன் எயிட் வேரியண்ட்டுங்க. வண்டியோட registration number T N thirty B Q zero seven five நைனுங்க. வண்டி மிக மிக தெளிவான கண்டிஷனில் இருக்குது நண்பர்களே. வண்டி செகண்ட் ஓனர் வண்டி. வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம திருச்செங்கோடு JM Auto Consulting நினைக்கிறீங்க. வண்டியோட எஃப்சி இன்னும் ஒரு வருஷம் அஞ்சு மாதம் கரண்டில் இருக்குங்க. வண்டியோட இன்சூரன்ஸு எல்லாம் ஒன்றாம் மாதம் வருதுங்க, ஜனவரி. வண்டியுடைய டயர் கண்டிஷன் பார்த்தா அஞ்சு செட்டு ஒரிஜினலு, ஒரு செட்டு ரீபல்ட்டுங்க. ஓவராலாக பார்த்தா ரெண்டு செட்டு டயரு உங்களுக்கு நல்ல கண்டிஷனுக்குள்ளே இருக்குது. மற்ற டயர் எல்லாமே உங்களுக்கு அறுபது எழுபது கண்டிஷனில் இருக்குங்க. பிளாட்ஃபார்மோ பாடி கேபனும் அண்டர் பார்ட்ஸ் எல்லாம் மிக மிக தெளிவாக இருக்குங்க. குறுக்கு சேனல், நெட்டு சேனலு. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே தெரிய நம்பர் தொடர்பு கொண்டு உடனே இந்த வண்டியை நீங்கள் வாங்கிக்கலாம். வண்டியோட என்ஜின் அண்டர் பார்ட்ஸ்லாம் மிக மிக தெளிவாக இருக்குங்க. நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள். வண்டி மனசுக்கு பிடிச்சிருக்குன்னா வியாபாரம் பேசிக்கலாம் நண்பர்களே. வண்டியோட டயர் கண்டிஷன் நான் சொன்ன மாதிரி ஃப்ரண்ட்டு பாருங்கள், மெச்சலின் மல்டி போட்டிருக்காங்க, ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்குங்க. செகண்ட் ஆக்சில் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்கும். ஹவுசிங்கில் ஒரு செட்டு ஒரு நாற்பது காசுங்க, இன்னொரு செட்டு ஒரு அறுபது காசு கண்டிஷனில் இருக்குங்க. டம்மியில் இது கேசிங் கண்டிஷனு, இன்னொரு டயர் ஒரு முப்பது காசு கண்டிஷன் இருக்குங்க. ஸோ அந்த வண்டியை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே டிஸ்பிளே நம்பர் தொடர்பு கொண்டு வண்டியை நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.